இது நான் போக வேண்டிய ஆலப்பி எக்ஸ்பிரஸ். போன தடவை கேரளா போகும்போது மிஸ் பண்ணேன். ஆனால் இந்த தடவை மிஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் வந்துட்டேன்.
வா போவோம் போவோம்ன்றேன். பேக்
வா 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 வாங்க, பேக் கொண்டு போறப்பல வாங்க. அப்படியா ஒரு மலை மட்டும் சிரமம்.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
கம்பளம்னா கஷ்டம், கம்பளம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மொத மலை அந்த பிள்ளையார் கோயிலோட முடிஞ்சு இப்போ அப்படியே ரெண்டாவது மலை போய்கிட்டு இருக்கோம். வெயில் இன்னும் ஆரம்பிக்கலை, அதுக்குள்ளேயே ரொம்ப மூச்சு வாங்குது. ஆரம்பித்தா அதுக்கப்புறம் தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. பார்ப்போம். அதுக்கு போகிற தாண்டி வந்துட்டோம்.
ஜூம் பண்ணுறேன், உங்களுக்கு தெரியுதானு தெரில. ஒரு தலமாக இருக்குதா? That is ஈஸா. எவ்வளோ சின்னதாக இருக்கு பாரு. ஓ, கிட்டத்தட்ட ஐயாயிரம் அடிக்கு மேலே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். மணி
இங்கே பார்த்து இப்படி எடு. இங்கிட்டு வாங்க அப்படியே.
இது வீடியோ, இது வீடியோ வீடியோ. Okay. What's how beautiful it is. இன்னும் நட திறக்கல போலயே.
கம்பை தூக்கி போட மனசே வரல. கம்பு இல்லைன்னா நான் இல்லை. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எனவே பாபாய்.